இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உள்ளங்கையில் உள்ள ஒவ்வொரு ரேகைகளும் ஒருவரது இல்வாழ்க்கை, புத்தி கூர்மை, தொழில் ஆகியவை எப்படி அமையும் என்பதை கூறுகிறது. யூனியன் வரிகள். சிறுவிரல் கீழே குறுகிய மட்டமான கோடு போன்று இருப்பதுதான் யூனியன் வரிகள். இது நெருங்கிய உறவுகள் மற்றும் ரொமான்டிக்கான வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை கூறுகிறது. வீனஸ் வளையம். சிறுவிரல் மற்றும் மோதிர விரல் இடையில் துவங்கி மோதிர விரல் நடுவிரல் இடையே வளையமாக ஓடி மோதிர விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு நடுவில் முடியும். இந்த ரேகை உணர்வு ரீதியான திறன் மற்றும் நேர்மை குணத்தை குறிக்கிறது. சூரிய வரி. விதி வரிக்கு இணைக்கோட்டாக அமைந்திருக்கும் இந்த சூரிய வரி மோதிர விரலின் கீழ் இருக்கும். இது ஒருவரது புகழ் மற்றும் இகழ்ச்சியை குறிக்கிறது. பயண வரி. மணிக்கட்டு மற்றும் இதய ரேகை நடுவில் உள்ளங்கை அடிப்பக்கத்தில் மட்டமான கோடுகளாக அமைந்திருக்கும். இங்கு உள்ள ஒவ்வொரு வரியும் ஒருவருடைய வாழ்க்கை பயணம் பற்றி குறிக்கிறது. அதிர்ஷ்ட வரி அல்லது அப்பல்லோ வரி. மணிக்கட்டு அருகே உள்ள மேட்டில் இருந்து தொடரும் இந்த அதிர்ஷ்ட வரி ஒருவரது வாழ்வில் உள்ள அதிர்ஷ்டத்தை குறிக்கும். மெர்க்கூரி வரி. மணிக்கட்டு அருகே உள்ளங்கை பகுதியில் துவங்கும் இந்த மெர்க்கூரி வரி சிறுவிரல் நோக்கி தொடரும். இது ஒருவரது ஆரோக்கியம், தொழில், அறிவு கூர்மை மற்றும் பேச்சுத்திறன் ஆகியவற்றை குறிக்கிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.